london ல வேலியன்ட் அப்படின்ற பெயர்ல symphony இசையை ilayaraja அரங்கேற்றி இருந்தது மிகவும் கவனத்தை பெற்று இருக்குது. சரி, symphony அப்படின்னா என்னன்றதை இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ஒரே நேரத்துல 4 கவிஞர்கள் 4 வித்தியாசமான கவிதைகளை சொன்னா நம்மளால ரசிக்க முடியுமா? முடியாது. ஆனா ஒரே நேரத்துல பல்வேறு இசைக்கருவிகள் இணைந்து தரும் இசையை நம்மளால கேட்கவும் முடியும், கொண்டாடவும் முடியும். symphony அப்படின்றது வெஸ்டர்ன் கிளாசிக் இசை மரபுல பல்வேறு இசைக்கருவிகள் ஒன்றாக இசைக்கப்படும் ஒரு ஒத்திசை தொகுப்பு தான். இது பல பகுதிகளை கொண்டிருக்கு. அவை மூமெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 30 முதல் 100 இசைக்கலைஞர்களை கொண்டு இசைக்கப்படும் நிகழ்வாக தான் இந்த symphony இருக்கும். அதுல வயலின், செல்லோ போன்ற தந்தி கருவிகளும், கிளாரினெட், ட்ரம்பெட், சாக்ஸபோன், புல்லாங்குழல் போன்ற காற்றால் இசைக்கப்படக்கூடிய கருவிகளும் தாள இசைக்கருவிகளும் இடம்பெற்றிருக்கும். பெரும்பாலும் ஒரு symphony தொகுப்பு 4 மூமெண்ட்களை கொண்டிருக்கும். இப்போ அந்த 4 பகுதிகள் எது, அது எப்படி இருக்கணும் அப்படின்றத இன்னும் தெளிவா நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இங்கிலாந்து இளவரசியின் திருமணத்தை ஒரு உதாரணமா நான் சொல்றேன். First one, first moment. காலையில திருமண நிகழ்ச்சி ஆரம்பிக்குது. இது துவக்க நிலை. உறவினர்கள், நண்பர்கள், விஐபிகள் போன்றவைகள் வருகை தர ஆரம்பிப்பாங்க. இப்போ அந்த இடம் கோலாகலமா இருக்கும். இதை குறிப்பதற்கு இசை துள்ளலா கொஞ்சம் அதிரடியாகவும் இருக்கும். இப்போ point number 2, the slow moment. இப்போ அரண்மனைக்குள் அனைவரும் செட்டில் ஆகி இருப்பாங்க. மணமகன், மணமகள் ஆகியோர் அங்கு தோன்றுவாங்க. இப்போ துவக்க நிலை இசையை நன்றாக விரிவுபடுத்தி இசையின் ஆழத்திற்கு செல்ல வேண்டும். இந்த பகுதி அமைதியானதாகவும் இருக்கும். மெலடி டியூன்ஸ் இங்க அதிகமா வாசிப்பாங்க. Point number 3, the dance number. திருமணம் முடிஞ்சு கேளிக்கை நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்கும். இப்போ அந்த இடம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கும். இதை குறிக்கும் வகையில இசை என்பது நடனம் ஆடுவதற்கு ஏற்ற வகையிலும் இருக்கும். அடுத்ததா நான்காவது, அண்ட் இம்ப்ரெசிவ் ஃபாஸ்ட் மூமெண்ட். இப்போ அரண்மனைக்குள்ள தீ பிடிச்சிருச்சு. எல்லாரும் அலறி அடிச்சுட்டு ஓட ஆரம்பிப்பாங்க. இப்போது அந்த ஒரு இடம் பதட்டமா இருக்கும். இதுதான் சிம்போனியின் உச்சகட்டம். இந்த இசையில நிறைய பரிசோதனைகள் செய்து பார்க்கப்படும். இங்கதான் இசையமைப்பாளர் தன் முழு திறமையையும் காண்பித்து சிம்போனியை நிறைவு செய்வார். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சிம்போனியை உருவாக்கி இருக்கும் முதல் நபர் யாருன்னா நம்ம இசைஞானி ilayaraja தான். ilayaraja ரசிகரா இருக்கக்கூடிய உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.